அன்பிற்கினிய நட்புகள் அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்கள். சமீபத்தில் நிறைய நட்புகள், மாணவர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் பரிகாரம் பற்றி கேட்டிருந்தார்கள். இறக்கப்போரை காப்பாற்றுவது என்பது கொஞ்சம் கடினம்தான். பிரம்மா எழுதிய தலையெழுத்தை மாற்றுவது என்பது எப்படி ஒரு நோய் வந்தால் அந்த நோயிலிருந்து விடுதலையாவதற்கு அல்லது தற்காப்பு கொள்வதற்கு ஆன்டிபயோட்டிக் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்களே, தற்காப்பு, ஒரு தடுப்பு செய்து கொள்கிறோம் மருந்து மாத்திரை மூலம். அதே போல இந்த பரிகாரம் என்பதும் அப்படித்தான் என்பது அடியேனின் மனத்தில் உதிக்கிறது. இன்றைக்கு தலையாய அங்கமாக இருக்கிறது செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷம் லக்கணத்திற்கு ஒன்று நான்கு ஏழு எட்டு பன்னிரெண்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் என்று கூறப்படுகிறது. அப்படி செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் அதிகபட்சம் வள்ளி திருமணம் நாடகம் பார்த்தால், அதாவது வள்ளி திருமண நாடகம் முழுமையாக பார்க்க வேண்டும். வள்ளி என்றியாகிற கட்டத்திலிருந்து நாரதர் தர்க்கம், சுப்பிரமணிய வேடம், மற்றபடி வேடன் வந்து உரையாடுவது, விருத்தனாக வருவது, வளையல்காரராக வருவது, விடிகாலை மாலை மாற்றிக் கொள்வார்கள். அப்படி அந்த சீன் வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா, வள்ளி திருமண நாடகம் பார்த்தோம்னால் கண்டிப்பாக செவ்வாய் தோஷத்தில் இருந்து விடுதலையாகி விரைவில் அந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமணம் நடக்கும் என்பது உண்மை. இது அனுபவத்தில் கண்டிருக்கிறோம். நம் முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல. நம் முன்னோர்கள் எதையுமே சரியாகத்தான் செய்திருப்பார்கள். இந்த வள்ளி திருமண நிகழ்வும் உண்மைதான். ஏன்னா முதல் தாரம் தெய்வானை, இரண்டாம் தாரம் வள்ளி. அதிகபட்சம் ஆதி காலத்தில் இருதாரம்லாம் இப்படித்தான் இந்த தோஷங்களுக்கு தான் நடந்திருக்குமோ என்றெல்லாம் தோணுகிறது. அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் அதிகபட்சம் வள்ளி திருமணம் நாடகம் முழுமையாக பார்த்தால் செவ்வாய் தோஷம் விலகும் என்பது ஒரு கருத்து. செவ்வாய் தோஷத்திலிருந்து நாம் விடுதலையாகி விரைவில் திருமணத்தை சந்திக்கலாம், குழந்தை பேர்கள் கிடைக்கும் என்பது உறுதி. அதே போல் மாங்கல்ய தோஷம் உள்ள ஜாதகங்கள், மாங்கல்ய தோஷம் உள்ள ஜாதகர் ஜாதகிகள் அதிகபட்சம் சத்தியவான் சாவித்திரி, சத்தியவான் சாவித்திரி, சத்தியவான் சாவித்திரி என்ற மேடை நாடகம். இந்த நாடகத்தை பார்த்தாலும் அந்த மாங்கல்ய தோஷத்திலிருந்து விடுதலை பெறலாம் என்பது உண்மை. அதேமாதிரி அற்ப ஆயுள் ஜாதகங்கள், மத்தியம ஆயுள் ஜாதகங்கள், பல கண்டங்களை சந்திக்கக்கூடிய ஜாதகங்கள் விடுதலை பெறுவதற்கு மார்க்கண்டேயர் நாடகம், என்றும் மார்க்கண்டேயர், என்றும் பதினாறு வயதில் மார்க்கண்டேயர், என்றும் பதினாறு வயது என்று சொல்வார்கள். மார்க்கண்டேயர் நாடகம் பார்த்தாலும் கண்டிப்பாக அதிலிருந்து விடுபடலாம். அதேமாதிரி தாரதோஷம் உள்ள ஜாதகங்களுக்கு பாமா ருக்மணி, அல்லி அர்ச்சனா போன்ற நாடகங்கள் பார்க்கலாம். அர்ச்சன மயான காண்டம், கணவன் மனைவிக்குள் பிரச்சனை வருகிறது, குடும்பத்தில் பிரச்சனை வருகிறது, அதிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்கு அர்ச்சந்திர மகாயனகண்டம், அர்ச்சந்திர மயானகண்டம், அர்ச்சுனன் தபசு போன்ற நாடகங்கள் காணலாம்.